Hi friends, welcome to Meena's Media. நாம் இன்னைக்கு நம்மளோட வயிற்றுப்புண் வாய்ப்புண்ணை க்யூர் பண்ணக்கூடிய மணத்தக்காளி காய் குழம்பு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த காய் நம்மளோட குடல் வெப்பத்தை சீராக்கி பசியின்மை ப்ராப்ளத்தையும் க்யூர் பண்ணுது. நம்ம ஹீமோகுளோபின் அளவையும் இன்க்ரீஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுது. குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் எண்ணெயில் அந்த மணத்தக்காளி காயை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு குழம்புல சேர்த்துக்கிட்டோம்னா இந்த காயோட கசப்பு தன்மை குறைஞ்சி குழம்பு ருசியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இதை தனியாக ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு செய்கிறதுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த பவுடர் இல்லாதவங்க கடையில் வத்த குழம்பு மசாலானே விற்கிது, அது வாங்கி சேர்த்துக்கோங்க. மசாலாவும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்து வச்ச மணத்தக்காளி காயவும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 5 பல்லு பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டோட ஃப்ளேவர் நல்லா வரணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்டேஜில் நம்ம பூண்டை தட்டி சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சி சேர்த்துக்கோங்க.
இந்த டைமில் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. புளியோட பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா கால் மூடி தேங்காவை நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் மட்டும் குழம்பு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. கடைசியாக குழம்பு இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிறதுனால குழம்பு கூடுதல் சுவையாக இருக்கும். குழம்பு உங்களுக்கு எந்த பதத்தில் வேணுமோ அதை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா குழம்பு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வெல்லம் புளிலாம் சேர்த்துக்கிறதுனால குழம்பு கொஞ்சம் திக்காயிடும். இந்த குழம்புல நிறைய மருத்துவ குணம் இருக்குது. உடம்புல எந்த விதமான பிரச்சனையும் இல்லாதவங்க கூட வாரத்தில் ஒரு நாள் இதை செஞ்சு சாப்பிட்லாம். இதனால நம்ம ரத்தத்தில் இருக்க ஹீமோகுளோபின் அளவு அதிகமாகும். நம்ம வயிறும் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணி இந்த குழம்பு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye guys.